Rameswaram அக்னி தீர்த்த கடலில் தர்ப்பணம் செய்வதற்கான கட்டண அறிவிப்பு தற்போது வாபஸ் பெறப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை Rameswaram ராமநாத சுவாமி கோவில் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி கோயில் உள்ளது. இது புண்ணிய தலம் என்பதால் இங்கு நாள்தோறும் ஏராளமான மக்கள் வந்து செல்வது வழக்கம். இங்குள்ள அக்னி தீர்த்த கடலில் குளித்துவிட்டு புண்ணிய நீராடல் செய்துவிட்டு 22 தீர்த்தங்களில் குளிக்க வேண்டும். இதுதான் இந்த கோயிலுக்கு செல்வதற்கான நடைமுறையாகும். இந்த கோயிலில் இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கப்படுகிறது. இங்கு இது கொடுக்கப்படுவதால் காசியில் கொடுத்ததற்கான புண்ணியம் கிடைக்கிறது. இதனால் காசிக்கு செல்ல முடியாத பலர் Rameswaram வந்து தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிறார்கள். அதே போல அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்கிறார்கள். இதனால் அமாவாசை நாட்களில் அக்னி தீர்த்த கடலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். தர்ப்பணம் திதி செய்ய நிறைய புரோகிதர்கள் அங்கு கோயிலை சுற்றி அதிக இடங்களில் இருப்பதால் கூட்டம் நிரம்பி இருக்கும். பொதுவாக வட இந்தியர்கள் முதலில் காசியில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு பிறகு ராமேஸ்வரத்தில் கொடுக்க வேண்டும் என்றும், தென்னிந்தியர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு பிறகு காசிக்கு செல்ல வேண்டும் என்பதும் ஐதீகமாக உள்ளது. இந்த நிலையில் ராமநாத சுவாமி கோயில் நிர்வாகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், ராமநாத சுவாமி திருக்கோயில் மூலம் அக்னி தீர்த்த கடற்கரை அருகில் திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் பக்தர்களின் வேண்டுகோளின் படியும் பக்தர்களின் வசதிக்காகவும் முன்னோர்களுக்கு பரிகார பூஜை செய்ய கட்டணச் சீட்டுகள் நடைமுறைப்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆட்சேபனை இருந்தால் பொதுமக்கள் வரும் 20ஆம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திதி தர்ப்பணத்திற்கு 200 ரூபாயும் பிண்ட பூஜைக்கு 400 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த அறிவிப்பிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையில், Rameswaram அக்னி தீர்த்தத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் பிண்ட பூஜை செய்யக்கூட கோயில் நிர்வாகத்திற்கு பணம் அளிக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ள திமுக அரசுக்கு தனது கண்டனங்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய கட்டண நடைமுறையை கொண்டு வருவது தொடர்பான அறிவிப்பு வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கோவில் நிர்வாக காரணங்களுக்காக இந்த அறிவிப்பு திரும்ப பெறப்படுகிறது என்றும் ராமநாத சுவாமி திருக்கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது.